Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க chennai silk தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore oppanakara streetல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம chennai silkல இப்போ சம்மருக்கான ஆஃபராக வாவ் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா மென், விமன், கிட்ஸுக்கான கலெக்ஷன்லாம் எக்கச்சக்கமாக போட்டுட்ருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா டே டு டே நான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fancy cotton sarees தாங்க. 500லேருந்து 1000 ரேஞ்சில் இருக்க sarees தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் சாரீ ரேஞ்சில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு பட்டு புடவை கட்டின ஒரு லுக்கு வருங்க. அந்த மாதிரி அழகான கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே டிசைன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். கலர் மட்டும் வேரியேஷன் இருக்கும். அதை நான் காட்டுறேன். எல்லா கலர்ஸ்லையும் நான் ஒன்று ஒன்று எடுத்து காமிச்சிருக்கேன். சேம் ப்ரைஸில் சேம் டைப் ஆஃப் சாரீ தான், பட் கலர் மட்டும் உங்களுக்கு வேறு வேறையாக இருக்கும். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான க்ரீன் சாரீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 675 வருது. ஸோ ரொம்ப அழகான ஒரு க்ரீன் சாரீ. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு பார்க்க போகிற எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கூட கம்பைன் ஆகிருக்கிற சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்குறது க்ரீன் வித் பிங்க்ல இருக்க ஒரு சாரீ தான் பார்க்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 675 மட்டும்தான். வாவ் ப்ரைஸில் இது கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வாவ் ப்ரைஸ் சாரீஸ் தாங்க. நீங்களே பாருங்கள். இது பாடி ஃபுல்லாக அழகாக ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க் இருக்குது. அதை தவிர கீழே பார்டரும் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. நான் சொன்ன மாதிரி அப்படியே ஒரு அச்சஸில் ஒரு பட்டு சாரி கட்டினா எப்படி லுக் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. பல்லுமே பார்த்தீங்கன்னா எல்லா சாரிக்கும் செம்ம கிராண்டாக இருந்துச்சு. சிலதை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நல்ல அழகான பிங்க் பல்லு இது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். செம்ம பியூட்டிஃபுல் பாருங்களேன். பிங்க் கலர் பல்லு தாங்க. செம்ம அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு, கிராண்டாக இருந்ததுங்க. பட் வெயிட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாலாம் வெயிட் கிடையாதுங்க. ஓரளவுக்கு பேரபிளான வெயிட்டில் தான் இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. ஸோ பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. பாடி ஃபுல்லாகவும் உங்களுக்கு ஜரி இருக்குது. அதே மாதிரி பல்லு ஃபுல்லாகவும் உங்களுக்கு ஜரி இருக்குது. ஸோ டோட்டலாக நல்லா ரிச்சான கலெக்ஷனுங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு 600 ரேஞ்சுக்கு உங்களுக்கு ரிச்சான கலெக்ஷன் சொன்னால் சான்ஸே இல்லை. கண்டிப்பாக இந்த சாரியை நம்ம வாங்கலாம். நானே பார்க்கும்போது இந்த சாரீ நம்ம எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு தான் வந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த சம்மருக்கு நம்ம chennai silkல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாவ் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. வாவ் ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் வரும். எம்ஆர்பிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 200 100 ருபீஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வாவ் ப்ரைஸோட கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கோம். நீங்கள் என்ன செக் அவுட் பண்ணால் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்குறதும் அதே same type of green colour saree தாங்க பார்க்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாவ் 675 ருபீஸ் வருதுங்க. செம்மையாக இருக்குது. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ஒரு பிங்க் காம்போவில் தாங்க வருது பாருங்கள். க்ரீன் வித் பிங்க் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் க்ரீன் எடுத்தது நான் மறந்துட்டு திருப்பி க்ரீனே எடுத்துட்டேன். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டேன், அவ்வளோதான். அடுத்து நம்ம ப்ளூ பார்க்கலாம். ப்ளூவில் எடுத்திருக்கோம் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ப்ளூ வித் பிங்க் தாங்க காம்பினேஷன். பட் ரொம்ப அழகாக இருந்தது. பாடி ஃபுல்லாக நல்லா பீகாக் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா பார்டரோட ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 675 மட்டும்தான். வாவ் ப்ரைஸில் 675க்கு கொடுத்துட்ருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது. இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு நல்லா கிராண்ட் பல்லு பாருங்களேன். இதான் பல்லுவாக வரும். பிங்க்கில் உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி ஒர்க்குங்க. அந்த பிங்க் பேஸே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக ஜரியில் கவர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அது பிங்க்கு தான். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ப்ளவுஸும் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த மாதிரி பிங்க்கில் தான் இருக்குது. பார்டர் வச்ச மாதிரி ப்ளவுஸ் இருக்கும். செம்மையாக இருக்குது. அடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய க்ரீன் தாங்க நான் பார்த்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட்டில் பார்க்குறோம் நம்ம. ரெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரெட்டில் உங்களுக்கு அழகான கோல்டன் ஜரி ஒர்க் பண்ண மாதிரி சாரீ செம்மையாக இருந்தது. Price range same price range தாங்க, 675 வரும். ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டார்க் ப்ளூ, நல்லா மிட் நைட் ப்ளூவில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லுவும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிராண்டான பல்லு. பார்க்கறதுக்கு ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்கு இல்லையா? பட் இது ஆஷ் கலர் இல்லைங்க. அந்த ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த ஜரி ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆஷ் மாதிரி இருக்கும். பட் ஆஷ் கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இதுவும் வாவ் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 675 ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லா கலர்ஸ்லேயும் ஒன்று நான் எடுத்து காமிச்சிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு ப்ளூ கலர் சாரீங்க. ப்ளூவில் உங்களுக்கு பிங்க் வரும். ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி green with pink, blue with pink, இந்த மாதிரி பிங்க்குங்கிறது ஒரு காமன் கலராக இருக்குது. ஸோ மற்றபடி பாடியோட டிசைன், பாடியோட கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா ப்ளூவில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பார்டர் போட்ட மாதிரி ஒரு சாரீங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சான்ஸே இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாக ஜரி ஒர்க்கில் இந்த சாரியே பார்த்தீங்கன்னா டோட்டலாக கிராண்டான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ முக்கியமாக இது பார்த்தீங்கன்னா பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் பட்டு சாரீ அப்படின்னு சொல்லி வேர் பண்ண சொன்னால் ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 675 மட்டும்தான். ஸோ எல்லா ஏஜ் குரூப்ஸும் கட்டுற வகையில் இங்கே அழகழகான சாரீஸ் நம்ம chennai silkல நிறையா இருக்குது. முக்கியமாக இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நல்லா கிராண்டான கலெக்ஷன். ஸோ வேர் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது பாருங்கள், மெஜந்தா கலர் சாரீ செம்மையாக இருக்குல்ல. இந்த மெஜந்தாலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராமினெண்ட்டாக தெரியுது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மெஜந்தாவில் பார்த்தீங்கன்னா க்ரீன் காம்போவில் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ நல்லா பிங்க் பார்டர் வச்ச மாதிரி அழகான ஒரு சாரீ.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ப்ளூ சாரீங்க. ப்ளூக்கும் பார்த்தீங்கன்னா பிங்க் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி முன்னாடி ஒரு ப்ளூ பார்த்தோம், அது நல்லா டார்க் ப்ளூவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்குது. அதில் பிங்க் காம்போ தான் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா பல்லு நல்லா கிராண்டாக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப கஜ கஜன்னு இல்லாமல் அழகான சாரீ தான் இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். பல்லு நல்லா கிராண்ட் பல்லு, செம்மையாக இருக்குங்க. அடுத்தது நம்ம வந்து பிரிக் கலரில் ஒன்று எடுக்கிறோங்க. பிரிக் கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே சேம் 75 rupees தான் வரும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக் கலர் வித்து உங்களுக்கு அழகாக பாருங்கள், கொஞ்சம் கூட ஜரி ஒர்க்கே தெரியலங்க, அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது. ஒரு மாதிரி ராமர் க்ரீனில் உங்களுக்கு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பிரிக் கலர் வித் ராமர் க்ரீனுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா கிராண்ட் சாரீஸ். இன்னைக்கு காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராண்டான கலெக்ஷன். தாராளமாக ஒரு ஃபங்க்ஷனல் வேறு நம்ம இது யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு, ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு பட்டு சாரி மாதிரியே இருந்தது. முக்கியமாக பட்டு சாரி நீங்கள் வேர் பண்ணால் கூட ரொம்ப வெயிட்டாக ரொம்ப ஹெவியாக இருக்கும். பட் இந்த சாரி பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயிட்டே இல்லைங்க. ஒரு காட்டன் சில்க் கட்டினா என்ன வெயிட் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சம்மருக்கு முக்கியமாக கம்ஃபர்டபுளான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு எதை எடுக்கிறதுனே தெரியலங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டைப்பில் இருக்குது. Green, blue, red colour, brick red, திருப்பியும் க்ரீன், அது மாதிரி ஒரே மாதிரி இருக்குது. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ரேண்டமாக தான் அப்படி எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஸோ அடுத்து இந்த பிங்க் பாருங்களேன். பிங்க்கில் உங்களுக்கு ப்ளூ தாங்க காம்பினேஷன் வருது. பிங்க்கில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூவில் வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, ரொம்பவே அழகாக இருந்தது. பிங்க் நார்மலாகவே பட்டுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக chennai silkல வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷனை பார்க்காம போயிடாதீங்க. இது எல்லாமே வா ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. வா ப்ரைஸுங்கும்போது உங்களுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.